மாறும். உன் கையில லேண்ட் இருக்கணும், உன் கையில கோல்டு இருக்கணும், உன் கையில பதவிகள் இருக்கணும், உங்க கைகள்ல இந்த சமுதாயத்தின் எல்லா மேன்மையான ஆசீர்வாதங்கள் இருக்கணும். ராலானா ஷேரேலேலே அந்தரா. ரேல்பானா யக்கரா. நானே ஏர்போர்ட்ஸ் இந்தியால Hyderabad airport, Bangalore airport, Chennai airport, Coimbatore airport, Madurai airport, Thoothukudi airport, Delhi airport, Bombay airport, Calcutta airport, எல்லா ஏர்போர்ட்டுக்கும் நான் போயிட்டேன். ஒரு கிறிஸ்தவ பிளைட் பிரைவேட் ஜெட் கூட இல்லை. நிக்கிறதெல்லாம் வேற ஏர்போர்ட் வச்சிருக்கேன். ஒவ்வொரு பிரைவேட் ஜெட்டை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு வியாகுலம் வரும். ஏன் ஆண்டவரே எங்கால ஒருத்தன் கூட இவன் பிளைட் வாங்க. ம் நம்ம ஆட்கள் என்ன சொல்ற, நீ ஒண்ணு கர்த்தர் உனக்கு எஜமானா இருக்கணும், இல்லாட்டா பணம் உனக்கு எ-. வசனத்தை மட்டும் எங்க இருந்து தூக்கிட்டு வருவாங்கன்னே தெரியாது. எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு வசனம் இருக்கா இல்லையா?
ஜான் ஜெபராஜ், நம்ம எல்லாருக்கும் சொந்த வீடு வேணும், தங்க கட்டிகள் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், சொந்தமாக கார் இருக்கணும், வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இவருக்கு முன்னால் வந்த டிபிஎம் பெந்தேகோஸ்தக்காரர்கள் என்ன சொன்னாங்க? தங்கம் உன்னை பரலோகம் கொண்டு போகாது, பதவி உன்னை பரலோகம் கொண்டு போகாது, பட்டம் உன்னை பரலோகம் கொண்டு போகாது அப்படின்னு சொல்லி எங்களை இப்படியே வச்சுட்டாங்க. சிந்திக்க விடல, செயல்பட விடல, சொந்த வீடு வாங்க விடல, காசு சம்பாதிக்க வைக்கல, தங்கம் இல்லை, தங்க கட்டிகளை வாங்க முடியாது போச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பரலோகத்தில் வந்து தங்கத்திலே ரோடு போட்டிருக்குது, அதனால நமக்கு எதுக்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டாரு பாஸ்டர் துரை அவர்கள். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேருந்துங்க தங்கத்தை வாங்குறது? தம்பி ஜான் ஜெபராஜ், நீங்கள் தங்கத்தை வாங்குங்க, தங்கம் உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்றீங்க. இப்படியெல்லாம் எங்களுக்கு முன்னால் bible இருந்து விலகிட்டாங்களே, நாங்கள் எப்படிங்க தங்க கட்டிகளை வீட்டில் அடிச்சுக்கிறது? பேங்க் பேலன்ஸ் இல்லாத இருக்கிறோம், ஒரு சொந்த வீடு இல்லாத வாடகை வீட்டில் இன்றைக்கும் இருக்கிறோம், இருபத்தஞ்சு வருஷமா முப்பது வருஷமா வாடகை வீட்டில் இருக்கிறோம், வாடகை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. bible இருந்து பாஸ்டர் துரை அவர்கள் இப்படி சொல்லிட்டாருங்க, தங்கத்திலே ரோடு இருக்குது, நீங்கள் அதனால இங்கே நீங்கள் தங்கத்தை சேர்த்துக்காதீங்க, அது வந்து அழிஞ்சு போயிடும், அழியாத தங்கம் வந்து பரலோகத்தில் இருக்குது, அழியாத சொத்து நமக்கு பரலோகத்தில் இருக்குது, இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு ஒரு வீட்டை கட்டின்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் எங்கேருந்துங்க இந்த பூலோகத்தில் பூமியில் ஒரு சொந்த வீடு வாங்குறது? எங்கள் மண்ணில் அறிவில் இப்படி பதிஞ்சு போயிருக்குது. இது எல்லாத்துலையும் நாங்கள் அலட்சியமாக இருந்துட்டு இன்னைக்கு சொந்த வீடு இல்லை, தங்கம் இல்லை, ஒரு கிராம் தங்கம் கூட இல்லை, பேங்க் பேலன்ஸ் இல்லை, பாக்கெட்டில் காசு இல்லை, இன்னைக்கு வறுமையில் வாடுறாங்க. எங்களுடைய டிபிஎம் போதகர்கள் பெந்தேகோஸ்தே பாஸ்டர் துரை அவர்கள் இப்படியெல்லாம் எங்களை சொல்லிட்டாரு.
முப்பது வருஷமா நாற்பது வருஷமா இவர் பிரசங்கத்தை கேட்டாங்களா, இப்படி இந்த மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க தங்கத்தை வாங்குங்க, சொந்த வீடு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் அப்படின்றீங்க. எப்படிங்க திடீர்னு வந்துடும்? அதுக்கு உண்டான வழியை நீங்க சொல்ல மாட்டீங்க. இந்த வழியில போய் வீடு வாங்குங்க, இந்த வழியில போய் தங்கம் வாங்குங்க, காசு சம்பாதிச்சு கல்வி கற்று ஒரு த ஒரு நல்ல வேலைக்கு போய் தங்கம் வாங்குங்க. அதை அந்த விஷயத்தை நீங்களும் சொல்ல மாட்டீங்க. எந்த வழியில நாங்கள் போயிட்டு தங்கத்தை வாங்குறது? இந்த மாதிரி திக்கற்ற நிலைமையில இருக்கிற நாங்கள் கிறிஸ்தவங்க காலகாலமா ஒரு தவறான போதையிலே விளக்கத்தையே இந்த வேதத்திலிருந்து கேட்டு ஒரு ஒரு செழிப்பு இல்லாத, ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு வேதனையோடு இருந்து இரு இருந்துகிட்டு இருக்கிறோம். மன வேதனையில் இருக்கிறோம். ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கோம். கைவிடப்பட்ட நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். தம்பி ஜான் ஜெபராஜ் அவர்களே, நீங்கள் போயிட்டு tpm பாஸ்டர்களோடு பேசுங்க. தங்கத்தை நீங்கள் வாங்கக்கூடாதுன்றீங்க, தங்கத்துக்கு முக்கியம் கொடுக்கக்கூடாதுன்றீங்க, காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்கக்கூடாதுன்றீங்க, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்றீங்க. என்ன இந்த மாதிரிலாம் நீங்கள் போயிட்டு பெந்தகோஸ்தே பாஸ்டர்கிட்ட சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் தவறான உபதேசம், தவறான வழிகாட்டுதல், தவறான நெறிமுறை, வாழ்க்கை முறை அப்படின்னு நீங்கள் வேதத்திலேருந்து இதெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பெந்தகோஸ்தே பாஸ்டர் துறைக்கிட்ட சொல்லுங்கள். ஜான் ஜெபராஜ் அவர்களே, அந்த வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் ஒரு வாழ்வியல் வழியை விட்டு விலகி இன்னைக்கு வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னு தெரியாதே ஆளுக்கு ஒரு வாழ்க்கை, குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் நாலு பேரும் ஒவ்வொரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இன்னைக்கு வெறுங்கையாக தான் நிற்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டை போட்டுக்கிறோம் காசுக்காக, அண்ணன் தம்பிகளை சண்டை போட்டுக்கிறோம், அக்கா தங்கச்சி சண்டை போட்டுக்கிறோம், பெற்றோரும் நான் பிள்ளைகளை சண்டை போட்டுக்கிறாங்க இந்த காசுக்காக. ஆனால் இந்த பாஸ்டர் துரை உங்களை உங்களை வந்து பரலோகம் கொண்டு போகாது காசு, பதவி உங்களை பரலோகம் கொண்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கீழ்த்தரமாகவே மட்டமான நிலையிலே வச்சிருக்காரு தம்பி ஜான் ஜெபராஜ். நீங்கள் பெந்தகோஸ்தே பாஸ்டர்கிட்ட போய் பேசுங்க. நீங்கள் சொல்றதெல்லாம் தவறான விளக்கம், வேதத்திலிருந்து மக்களுடைய ஏழ்மையா மேன்மை ஏழ்மை நிலையிலேயே வச்சிருக்கிறது நீங்கள் வேதத்திலிருந்து விளக்க சொல்லிருக்கீங்க, வசனத்திலே விளக்க சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்கள் போய் சொல்லுங்க பாஸ்டர் துரைக்கிட்ட ஜான் ஜெபராஜ் அவர்களே. நாங்கள் ஒரு தெளிவான ஒரு வழியை நாங்கள் போனாலும் எங்களை குழப்பி வர்றதுக்குன்னே இருக்காரு இந்த பாஸ்டர் ஜான் துரை அவர்கள். பெந்தகோஸ்தே bible விளக்கங்கள் எங்களை காலகாலமாக குழப்பிக்கிட்டு குடும்பத்தில் சண்டை இல்லாத நிம்மதி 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 இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்காக உதவி செய்யுங்க ஜான் ஜெபராஜ் அவர்களே. எனவே மக்களை சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.